கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையா.
ஹலோ நண்பர்களே, நமக்கு தெரிஞ்சது எல்லாம் இரண்டு வகையான twins மட்டும்தான். ஒன்னு ஐடென்டிக்கல், இன்னொன்னு நான் ஐடென்டிக்கல். ஆனா 7 வகையான twins இருக்காங்கன்னு சொன்னா நம்ப முடியுதா? இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க, நிறைய ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் இருக்கு. முதலாவதாக, ஒரு ஸ்பெர்ம் ஒரு எக் சேர்ந்ததுக்கு அப்புறம் அந்த எக் ரெண்டாக பிரிந்து தனித்தனி குழந்தையா வளரும். இவங்க தான் ஐடென்டிக்கல் twins, அதாவது medical டேர்ம்ல மொனோசைகாட்டிக் twins அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு 100% ஜீன் ஒத்துப்போகும். தோற்றத்திலையும் பாலினத்திலையும் ஒரே மாதிரி இருப்பாங்க. ரெண்டாவது நான் ஐடென்டிக்கல் twins, medical டேர்ம்ல டைசிகாட்டிக் twins அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு எக் தனித்தனி ஸ்பெர்ம் கூட சேர்ந்ததுன்னா ரெண்டு தனி குழந்தைகளா ஒரே நேரத்தில் வளருவாங்க. இவங்க 50% ஜீன் ஒத்துமையா இருக்கும். வழக்கமா பிறக்கிற பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் மாதிரி இருப்பாங்க.
ரெண்டே ரெண்டு கிளையன்ட்ஸ் தான். ஒருத்தன் பெரிய முத்து கவுண்டன், இன்னொருத்தன் சின்ன முத்து கவுண்டன். ஒருத்தன் முட்டா பீஸு, இன்னொருத்தன் முரட்டு பீஸு.
மூன்றாவது, இது ரொம்ப ரேரான கண்டிஷன். ஒரு எக் ரெண்டு ஸ்பெர்ம்ஸ் கூட சேர்ந்து அதுக்கப்புறம் ரெண்டா பிரிஞ்சு தனித்தனி குழந்தைகளா வளருவாங்க. இவங்களுக்கு 75% ஜீன் ஒத்துப்போகும். ஐடென்டிக்கலும் நான் ஐடென்டிக்கலும் சேர்ந்த கலவையா இருப்பாங்க. நாலாவது மிரர் இமேஜ் twins. இவங்க முதல் வகையை சார்ந்த ஐடென்டிக்கல் twins தான். ஆனா ஒருத்தர் லெஃப்ட் ஹேண்ட், இன்னொருத்தர் ரைட் ஹேண்ட், ஒருத்தர் கோவக்காரரு, இன்னொருத்தர் சாதுவானவர், இப்படி நேர் எதிருமா உள்ள அம்சங்களை கொண்டவங்க. ஐந்தாவது கன்ஜாயிண்ட் twins. உங்களுக்கே புரிஞ்சிருக்கும், முதல் வகையை சார்ந்த ஐடென்டிக்கல் twins தான் இவங்க. கருமுட்டை பிரியும் போது முழுமையா பிரியாமல் இருந்தால் இந்த மாதிரி உடல் பாகங்கள் ஒன்னோடு ஒன்னு ஒட்டி திறப்பாங்க. இந்த மாதிரி பிறந்து வாழ்வது மிகவும் சவாலான ஒரு விஷயம். ஆறாவது சூப்பர் ஃபெட்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பெண் தன்னுடைய கர்ப்ப காலத்தில் இருக்கும்போது இரண்டாவதாக கர்ப்பம் தரிப்பது. என்ன ஆச்சரியமா இருக்கா? ஆமாங்க, இதுவும் சாத்தியம்தான். ஆனால் ரொம்ப ரேரான ஒரு விஷயம்.
என்ன கபி வேண்டாம்.
ஏழாவது, ஒரு முட்டை வேற வேற ஆண்ல இருந்து வந்த ரெண்டு வெவ்வேறு ஸ்பெர்ம்ஸ் இவையெல்லாம் இணைந்து கருவுற்று அந்த முட்டை ரெண்டாக பிரிந்து வந்தால் அதுக்கு பேரு சூப்பர் ஃபெகண்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ரெண்டு பேரா மாமி? இவ்வளவு நாளா
இந்த மாதிரி இரட்டை குழந்தை தரிக்கும் போது சரியான முறையில மருத்துவர்களை அணுகி தவறாமல் medical செக்கப் செய்து கொள்வது சிறந்தது. இப்ப இருக்கக்கூடிய அட்வான்ஸ் டெக்னாலஜி மூலமா இந்த மாதிரி குறைபாடுகளை முன்கூட்டியே அறிய முடியும். அதற்கான முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளையும் எளிதா செய்ய முடியும்.
அதனால தாய்மார்களும் சரி, தகப்பன்மார்களும் சரி, பயப்பட வேண்டாம். சந்தோஷமா இருங்க, ஆரோக்கியத்தை பெறுங்க. இதில் ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிற நானே இரண்டாம் வகையைச் சேர்ந்த இரட்டையர்களில் ஒருவன்தான் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்கள் தெரிந்து கொள்ளணும் சொன்னா வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. குறிப்பா Info Search சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.